ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வினி சீக்ரெட் சமையலை சூப்பரான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது என்ன பொரியல் பாருங்கள், கோவக்காய் பாருங்கள். இந்த கோவக்காய் வந்து எவ்வளோ ஹெல்த்தி தெரியுமா உடம்புக்கு. சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த கோவக்காய் சாப்பிட்டா அவங்க உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கோவக்காய் வந்து அவ்வளோ ஹெல்த்தி, உடம்புக்கு ஆரோக்கியமானது. சுகர் இருக்கிறவங்க டெய்லியுமே இந்த கோவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்ணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு, சரிங்களா? இன்றைக்கி நம்ம அஸ்வின் சீக்ரெட்டில் கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அது எவ்வளோ சூப்பராக சிம்பிளாக குயிக்காக பண்ணுறதுன்னு பாருங்கள். நான் என்ன பண்ணேன், ஒன் கேஜி வாங்கியிருக்கிறேன் கோவக்காய். ஒன் கேஜி கோவக்காய் வாங்கி இந்த பாருங்கள், இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கும் நடுவில் ஒன்று போட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா சீக்கிரமாக இது வந்து வெந்துடும். இதில் வந்து ஒரு ட்ராப்ஸ் தண்ணி சேர்த்துக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க குட்டி குட்டியாக, சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணுங்கன்னா பத்து நிமிஷன்றது அஞ்சு நிமிஷத்தில் இது வெந்துடும் நல்லா, சரிங்களா? இதில் என்ன நான் போட போகிறேன்னு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் கோவக்காவை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், சரிங்களா? இந்த பொரியல் பண்ணும்போது என்னென்ன பண்ணுறதுன்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு தவா வச்சுக்கோங்க. தவாவில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் சூடாகணும், நல்லா சூடாகணும் பிறகு லைட்டாக இப்போ நம்ம கோவக்காய் போட்டுக்கலாம். கோவக்காவை இதில் போட்டுக்கோங்க. நம்ம சிம்பிளாக எப்படி பொரிக்கிறோம் பாருங்கள். இந்த கோவக்காய் அவ்வளோ நல்லதுங்க. நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு ஆற வச்சு லைட்டாக கட் பண்ணிக்கிங்கன்னா போதும். இது வெறும் கோவக்காய் தான் போட்டுருக்கோம், எண்ணெய் கோவக்காய் அவ்வளோதான். இது வந்து இதுலேயே எண்ணெயிலே வேகணும். இந்த கோவக்காய் நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது கோவக்காய் நல்லா வெந்துடும், சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து எண்ணெயிலே வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம உப்பு போடணும். கோவக்காய் வெந்த பின்னாடி தான் உப்பு போடணும், இப்போ போடக்கூடாது. நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விடுங்க.
அப்பப்போ ஓப்பன் பண்ணி கோவக்காவை நல்லா கலரிடுங்க. உப்பு இப்போ போடாதுங்க, லாஸ்ட்டில் உப்பு போடுங்க. சரிங்களா? உப்பு போடக்கூடாது, ஏன்னா கோவக்காய் வந்து நல்லா வேகாது. உப்பு போடாமல் மூடி வச்சு ஃபஸ்ட்டு கோவக்காவை வேக வச்சுக்கோங்க நல்லா. இதுக்கு ஒரு பொடி போட போகிறோம், நல்லா டேஸ்டியான ஒரு பொடி. இப்போ மூடி வச்சுருங்க, அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ வந்து அப்பப்போ மூடி எடுத்து எடுத்து நம்ம கலரி விட்டுக்கோங்க. இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம், ஏன்னா பாதி வெந்துட்டு இருக்கணும், அப்போ தான் சால்ட்டு போடணும். பாருங்கள், சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மூடி போடாதீங்க. மூடி போடாமல் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டிடும். தண்ணியை போட ஊற்றவே கூடாது, வெறும் காய் எண்ணெய் தான் இது. சரிங்களா? இது நல்லா வேகட்டும். அப்படியே ஓப்பன் பண்ணி விட்ருங்க, திறந்து மூடாதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி ட்ரை ஆகிடணும். பாருங்கள், இதில் வந்து இப்போ உப்பு போட்டு இருக்கணும். சரிங்களா? உப்பு போட்டாச்சு. இது கூட இது மஞ்சத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். தண்ணி ஒரு ட்ராப்ஸ் போடக்கூடாது. சரிங்களா? நல்லா இதில் ட்ரை ஆகிடும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கலக்கிடுங்க. பாருங்கள் பாருங்கள் நல்லா வந்து பொடி வந்து சூப்பராகிடுச்சு. இல்லை சூப்பராக வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் நல்லா போட்டாச்சு. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அவ்வளோதாங்க, கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு இந்த கோவக்காய் பொரியல் வந்து பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே ட்ரை பண்ணோம், நல்லாயிருக்கும். நல்லா வெந்துச்சு கோவக்காய், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டில். சரிங்களா?